வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தில் வந்து ஒரு உறுப்பினராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கறவை மாடு வாங்குறதுக்காக இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு மாட்டுக்கு வந்து அதிகபட்சமாக 30,000 கொடுக்குறாங்க. அதே நீங்கள் வந்து 2 மாடு வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக 60,000 வரை இந்த திட்டத்தின் மூலமாக கடன் உதவி வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கு வந்து உங்களுக்கு வந்து 7% வந்து கடன் கொடுக்கப்பட்டு வட்டியாக வசூல் செய்கிறாங்க. இந்த திட்டத்தில் சேர்ந்து ஒரு பயனாளி வந்து இந்த கடனை பெறணும் அப்படின்னா அவருக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியுடைய வயது வந்து 18லேருந்து 60 வயதுக்குள்ளே இருக்க வேண்டும். இந்த திட்டத்தை பொறுத்தவரை அதாவது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் இந்த வகுப்பை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த லோனுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். மற்ற வகுப்பை சேர்ந்தவர்கள் இந்த லோனுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது. அதே மாதிரி இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியுடைய ஆண்டு வருமானம் வந்து 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அவர்களும் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. அதே மாதிரி இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளிக்கு, ஒரு குடும்பத்தில் ஒரு பயனாளிக்கு மட்டும்தான் இந்த கடன் உதவி வழங்கப்படும். இப்போ உங்கள்கிட்ட வந்து எல்லா தகுதியுமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த திட்டத்தில் வந்து நீங்களும் சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியுடைய ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அவருடைய வருமான சான்றிதழ், அவருடைய சாதி சான்றிதழ், அவருடைய தொழில் செய்வதற்கான திட்ட அறிக்கை, அவர் என்ன தொழில் செய்கிறாரோ அதற்கான ஒரு சான்று வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். இப்போ இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்கள்கிட்ட வந்து எல்லா தகுதியுமே இருக்குது, அதற்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கடனை வந்து எப்படி பெறுறது, அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடன் உதவியை பெறுவதற்கான அப்ளிகேஷனுடைய ஃபார்மேட் வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி அதை கரெக்டாக வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அதில் கேட்டக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அட்டாச் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் அலுவலகத்தில் வந்து நீங்கள் டைரெக்டாக இந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி அதோட சேர்த்து இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அங்கே போய்ட்டு சப்மிட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட கூட்டுறவு வங்கியின் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த அலுவலர் மூலியமாகவும் நீங்கள் வந்து இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த திட்டத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அந்த ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இந்த திட்டம் தொடர்பான மேலும் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அது தொடர்பான நோட்டிஃபிகேஷனும் இந்த வீடியோவில் இருக்குது. அதையும் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் தகுதியுடைய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லோன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, இது போன்ற மற்றொரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.